கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நெல்லை மற்றும் கும்பகோணத்துல அதிமுக கள ஆய்வு கூட்டத்துல மிகப்பெரிய கோஷ்டி மோதல் நடந்திருக்கு ரெண்டு தரப்புக்கிடையே. அதே மாதிரி நேத்து மதுரையில நடந்த அதிமுக கள ஆய்வு குழு கூட்டத்திலும் இதே மாதிரி பிரச்சனை தான் வெடிச்சிருக்கு. எதுக்கு இப்படி அடிச்சுக்கிறாங்க? ஏன் ரெண்டு தரப்புக்குள்ள இப்படி மோதிக்கிறாங்க? அதிமுக கட்சிக்குள்ள என்னதான் பிரச்சனை? ஒவ்வொரு கள ஆய்வு கூட்டத்திலும் ஏன் இந்த மாதிரியான அடிதடிகள் நடக்குது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் அது இப்போ எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால கட்சியை சீரமைக்கிற பணிகள்ல முழு வீச்சில் ஈடுபட்டிருக்காங்க அதிமுக முக்கிய தலைகள். கட்சி அமைப்புகளோட பணிகள், செயல்பாடுகள் இதெல்லாம் எப்படி நடக்குதுங்கிறத நேரடியா கள ஆய்வு செஞ்சு இன்னும் என்னென்ன பண்ணலாம், 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ள நாம எது எதுல கவனம் செலுத்தணும், எதெல்லாம் சரியா பண்ணணும், இதெல்லாம் குழுவா ஆராய்ஞ்சி ஒரு சில ஆலோசனைகளை வழங்கி அவங்களை செம்மைப்படுத்துறதுக்கு தான் இந்த கள ஆய்வு குழுவை அமைச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியின் உத்தரவின்படிதான் இந்த கள ஆய்வு குழு அமைச்சு அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த முக்கிய தலைகள் இதை மேற்பார்வையிட்டு சரி பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாள் அமைச்சர்கள் இதுக்காக நியமிக்கப்பட்டு இவங்க எல்லாம் மாவட்டந்தோறும் போய் அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களோட நிலைமை என்ன, கட்சி பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு, இந்த மாவட்டத்துல நமக்கான சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கு, இன்னும் என்ன பண்ணணும் அப்படிங்கறத குறித்த ஆலோசனைகளை அவங்களுக்கு கொடுக்கணும். ஏற்கனவே 2 இடத்துக்கு போயிருக்காங்க, நெல்லை மற்றும் கும்பகோணம். அங்க 2 தரப்புக்கிடையே பயங்கரமான ஒரு கோஷ்டி மோதல் நடந்திருக்கு. அதுவே பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்திருக்கிற நிலையில நேத்து நடந்த மதுரை கூட்டத்திலும் இதே மாதிரிதான் நடந்திருக்கு. அதுவும் ஒரே கட்சியைச் சேர்ந்த 2 தரப்புக்குள்ள. நேத்து மதுரை சந்தைப்பேட்டை பகுதியில அதிமுக கள ஆய்வு கூட்டம் நடந்தது. நத்தம் விஸ்வநாதனும் செல்லூர் ராஜுவும் இதுக்கு தலைமை தாங்கியிருக்காங்க. மதுரையோட மத்திய தொகுதி, மேற்கு, வடக்கு மற்றும் தெற்குன்னு 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான கள ஆய்வு கூட்டம் அங்க நடந்துச்சு. கள ஆய்வோட ஆரம்பத்துல இருந்தே 2 தரப்புக்கிடையே பயங்கரமான வாக்குவாதம் நடந்துச்சு. வாக்குவாதம் முற்றிய நிலையில 2 தரப்பும் கைகலப்புல இறங்கிட்டாங்க. முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், செம்மலை, செல்லூர் ராஜு இவங்களோட முன்னிலையிலே ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி தாக்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சில அதிமுக நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள் கூட வாக்குவாதமும் நடத்துறாங்க. நத்தம் விஸ்வநாதன், செல்லூர் ராஜு, செம்மலை இவங்க எல்லாரும் மேடையில உட்கார்ந்து இருக்கும் போதே ஒரு அதிமுக நிர்வாகி நேரா வந்து அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்றாரு. இந்த கள ஆய்வு கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சர்கள் ரொம்பவே பாரபட்சமா நடந்துக்கிறதா ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வருது. மேடையில ஏறி வந்த அந்த அதிமுக நிர்வாகியும் செல்லூர் ராஜுவே ஏதோ கேள்விகள் கேட்டார். அவரை சமாதானப்படுத்த முயற்சி பண்ண சில பேர் வந்தாங்க. அவங்க கூடவும் அவர் கைகலப்புல ஈடுபட்டிருக்காரு. செல்லூர் ராஜுவும் நத்தம் விஸ்வநாதனும் எவ்வளவோ சொல்றாங்க, மைக்லேயே சொல்றாங்க, தயவு செய்து அமைதியா இருங்க, பேசி தீர்த்துக்கலாம்னு. ஆனாலும் அவங்க கேட்கிற மாதிரி இல்ல, இவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க, அவங்க பாட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லா செய்தி ஊடகங்களும் அந்த நிகழ்வை தான் திருப்பி திருப்பி போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தரப்பினரும் டாக்டர் சரவணனோட ஆதரவாளர்களும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி தாக்கிக்கிட்டாங்க. இதுதான் விஷயமே. டாக்டர் சரவணன் அமைச்சர் உதயகுமாரோட ஆதரவாளர். அமைச்சர் உதயகுமாருக்கும் செல்லூர் ராஜுக்கும் அறவே ஆகாது. இது போதாதா இந்த பிரச்சனை எதுக்காக வெடிச்சிருக்கு, இதுக்கான அஸ்திவாரம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆக மொத்தம் அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டவங்க செல்லூர் ராஜுவோட தரப்பினரும் டாக்டர் சரவணனோட தரப்பினரும் தான். ரெண்டு தரப்புல இருக்கவங்களும் அதிமுகவுல தங்களோட கை ஓங்கி இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. தாங்க தான் கட்சியில முன்னிலைப்படுத்தப்படணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரெண்டு தரப்புக்குமே இருக்கு. அதனாலதான் இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. ஒரே கட்சி தான், ஆனா இருவேறு தரப்பு. ஏற்கனவே கட்சி ரெண்டு மூணா பிரிஞ்சு கிடக்கு. இதுல இந்த பிரிவினைக்குள்ளும் பிரிவினைனா கஷ்டம் தானே. அந்த கள ஆய்வு மேடை ஒரு போர்க்கள மேடை மாதிரி காட்சி அளிச்சது. ஏன்னா அந்த அளவுக்கு கீழே ரெண்டு தரப்பும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளவு சண்டை மோதல்களுக்கு அப்புறம் கூட முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், செம்மலை இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல, அதிமுகவுல பிரச்சனை இருக்கிறது மாதிரி ஒரு பொய்யான தகவலை பரப்ப முயற்சி பண்றாங்க. ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எந்த சலசலப்பும் இல்ல. கட்சி வேலைகளை ஈடுபடுறவங்களுக்குள்ள போட்டி இருக்கு, அவ்வளவுதான். மத்தபடி அவங்களுக்குள்ள பெருசா வேற எந்த பிரச்சனையும் இல்ல, சண்டையும் இல்ல. பேசுறதுக்கு அனுமதி கேட்டாங்க, அதை குடுக்குறோம்னு சொன்னோம். That's all, பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அதனால இதை பெருசா எடுத்துக்க வேண்டாம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஓப்பனா ஒரு பேட்டியில சொல்றாங்க. அது எப்படி இவ்வளோ தூரம் அடிதடி ஆனதுக்கு அப்புறமும் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சலசலப்பும் இல்லைன்னு வாய்க்கூசாம இவங்க எல்லாம் பொய் சொல்றாங்களோன்னு தெரியல. அதிமுக இப்போ இருக்கிற நிலைமைக்கு இவங்க இன்னுமே வந்து உள்ளுக்குள்ளவே அடிச்சுக்கிட்டு வெளியே வந்தாங்கன்னா அதுவும் எதிர்கட்சிகளுக்கு சாதகமா தான் போகும். பாவம் எடப்பாடி பழனிசாமி தான் ரொம்ப அப்செட்ல இருப்பாரு. பார்க்கலாம் இவங்களோட கோஷ்டி மோதல் எந்த அளவுக்கு போகுது, இது எந்த அளவுக்கு கட்சிக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்துது, இறுதியா அதிமுகவை எந்த சூழ்நிலைக்கு கொண்டு போய் நிறுத்துதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.